வணக்கம். வாழ்வியல் கல்வி என்ற தலைப்பில் இன்றைய சிந்தனையை நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த வாழ்வியல் கல்வி அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கான அடிப்படை கல்வி. நம்ம இன்றைக்கி படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நீங்கள் கேட்டாலே புரிஞ்சிடும். நம்ம படிக்கவே இல்லை. நம்ம முன்னோர்கள் கூட நிறைய படிச்சிருந்தாங்க, ஆனால் நம்ம படிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ அந்த தெளிவிலிருந்து நம்ம கண்டிப்பாக நம்ம தான் படிச்சுக்கணும், வெளியே யாரும் இதெல்லாம் சரியாக கற்றுக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் படிச்சோம்னு நினச்சதுன்னா நீங்கள் இன்றைய லெவலில் ஆனாவனா எழுதுறதுக்கே நிறைய செலவு பண்ண வேண்டி இருக்குது. அப்போ இதெல்லாம் நீங்கள் அடிப்படையான உண்மை கல்வி, வாழ்வியல் கல்விலாம் நீங்கள் படிச்சுக்கணுன்னா பல லட்சங்களை செலவு பண்ண வேண்டியிருக்கும். லட்சங்களா கோடிகள் ஆகி போயிடும். அப்படின்னா இதெல்லாம் அப்படி தான் இன்றைக்கி கிடைக்காத கல்வி ஆகிப்போச்சு. அதனால் இந்த அடிப்படை கல்வியை நான் கண்டிப்பாக படிச்சுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதில் மிக முக்கியமானது இந்த மூன்றையும் தெளிவாக வீட்டு கல்வியாகவே இருக்கணும் அப்படிங்கிறதான். ஏன்னா இது எல்லாம் வீட்டு கல்வியாக தான் படித்திருந்தார்கள். அனுபவ கல்வியாகவும் வீட்டு கல்வியாகவும் ஏற்கனவே படிச்சிருந்தது தான். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை கோட்டை விட்டுட்டோம், இடைப்பட்ட காலம். ஏன்னா பள்ளி படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, பட்டப்படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் படிக்கணும், இங்கே போய் படிக்கணும் படிக்கணும்னு அங்கேயே போய் போய் எங்கேயோ படிக்க சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயோ தேடி தேடி ரொம்ப தொலைவு போயிட்டோம். ஆனால் நம்ம கூடவே இருக்குது அப்படிங்கிறத மறந்துட்டோம். ஏன்னா அங்கே கிடைக்குது அப்படின்னா அங்கே தேடி போயிட்டே இருக்கோம் இல்லையா, ரொம்ப தொலைவு போயிட்டோம். ஆனால் இருக்கிறது நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இனிமே இவ்வளோ தூரம் தேடி தேடி போனப்புறம் அங்கே ஒன்றும் கிடைக்கலன்னு திரும்பி வரும்போது தான் இந்த அனுபவம் நம்மக்கிட்டே இருக்கிறத வெளிப்படுத்தும். அப்போ இப்போ நீங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும், இப்போமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்னா, அடிப்படை கல்வி அப்படிங்கிறதுல ஆரோக்கிய கல்வி, ஆரோக்கியம் நம்மளுக்கான ஒரு தலைவலி, ஜலதோஷம், காய்ச்சல் எதுனாலும் டக்குன்னு நேரடியாக ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம் இல்லையா. இது இதற்கு முந்தைய தலைமுறைக்கிட்ட அப்படி இருந்துச்சான்னா கிடையாது. உடனே வீட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று எடுத்து நோய்களை குணப்படுத்துவதற்கான வேலையை செய்வாங்க. அது நோய்களிலிருந்து விடுபடுவார்கள். இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாமே மருத்துவ முறையாக நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதுமாதிரி மருத்துவத்தையும் எங்கேயோ போய் படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது மருத்துவமே பெரிய பணத்தொழிலாக மாறிடுச்சு, மிகப்பெரிய தொழிலாக மாறிப்போச்சு. அந்த அளவுக்குலாம் நம்ம போக வேண்டாம். நம்மளோட பேசிக்காக நம்மளுடைய ஆரோக்கியம் தான், நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்காக என்ன கற்றுக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். இரண்டாவது குணக்கல்வி. குணக்கல்வி அப்படின்னு சொல்லிட்டு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, சூரியனுடைய குணம் என்ன, நிலவுடைய குணம் என்ன, இந்த இயற்கையோட குணம் என்ன, இந்த சமூகத்துடைய குணம் என்ன, இந்த பணத்துடைய குணம் என்ன, இந்த வாழ்க்கையோட நோக்கம் என்ன, இது அடிப்படை. இதெல்லாம் பேரண்ட்ஸே சொல்லிக் கொடுக்க வேண்டியது, வீட்டிலே கற்றுக்க வேண்டியது. ஆசைனா என்ன, கோபம்னா என்ன, இந்த மாதிரி தகவலை வந்து நம்ம வீட்டிலே சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒன்று. இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோமா இல்லையான்னா சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அது அந்த முறையில் சரியான முறையில் பக்குவமாக சொல்லிக் கொடுக்குறோமான்னா கேள்விக்குறி. அப்படி கொடுக்காதனால தான் இன்னும் சரியாக போய் சேரலை, தலைமுறை தலைமுறையாக வந்து சேரலை. இருந்ததை நம்ம கைவிட்டுட்டோம். தலைமுறை தலைமுறையாக சரியான முறையில் சொல்லிக் கொடுக்காம அப்படியே கைவிட்டுட்டோம். அப்படிங்கிறத விட இன்றைக்கி சமூகத்தில் நிறையா தவறான கல்விகள், தவறான பழக்க வழக்கங்கள் வந்து இருக்கும்போது அது கூட மிங்கிள் ஆகும்போது நம்மக்கிட்ட நம்ம சரியாக சொல்லிக் கொடுக்காதனால தவறான பழக்க வழக்கங்கள் கூடி வந்து சேர்ந்து போச்சு. இப்போ நம்மக்கிட்ட முன்னோர்கள் ஒரு சில பழக்க வழக்கங்களை வச்சுருப்பாங்க. வருஷம் வருஷம்னா இந்த மார்கழி மாதம்னா இந்த பழக்க வழக்கம், தை மாதம்னா வருஷத்தில் ஒரு நாள் இந்த பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருடங்களையும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு சிறப்பு விழாவாக கொண்டாடினார்கள். அதில் ஏதாவது ஒரு பேக்கில் ஏதாவது ஒன்று இருக்கும். அது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் மருகி ஏதோ மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்று சரியாக அந்தந்த நாட்கள் எதற்காக கொண்டாடினார்கள் என்பது சரியாக புரியாத அளவுக்கு போயிடுச்சு. இப்போ சூரியன் வந்து வட திசையிலேருந்து தென் இப்போ ஒரு திசையிலேருந்து வடக்க தெற்கன்னு சொல்லிட்டு மாறி மாறி தான் போய்கிட்டு இருக்குது, ஓகேங்களா? வட செலவு தென் செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி வருடத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு விழா எடுத்துருக்கிறாங்க, ஒன்று சொல்கிறாங்க ஆடிப்பட்டம், இப்படி நிறைய நிகழ்வுகள் இருந்துச்சு. ஆனால் நம்ம அதை சரியாக தெரிஞ்சுக்காமல் போயிட்டோம். ஏன்னா அதை நம்ம சரியாக வாழ்வியலோடு பழக்கப்படுத்திக்கல. நான் ஆடிப்பட்டம் அப்படின்னு ஏதாவது கொண்டாடுறாங்கன்னா அது விவசாயம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். விவசாயங்கிறது யாருக்கோ ஆனது இல்லை, நமக்கானது, நம்மளுடைய உணவுக்கானது, அடிப்படை நமக்கான உணவு சம்மந்தப்பட்டது. அப்போ நமக்கான ஒரு பட்டம் தான். ஆனால் அதை நம்ம சரியாக கடைபிடிக்காமல் விட்டுட்டோம். நம்ம தொழில் முறையில் பண்டமாற்று முறை வந்துச்சு. ஒருத்தர் தேவையான ஒருத்தர் இன்னொருத்தர் செய்வது, அதை பரிமாறிக்கொள்வது, இப்படி மாறி மாறி கடைசியில் எல்லாம் பண்டமாற்றத்துக்கு நடுவில் பணம் வந்துச்சு. பணம் வந்ததுக்கு பிறகு எல்லாரும் பணத்தை நோக்கி போயிட்டோம், பணத்தை கொடுத்தா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்புறம் எல்லாருமே பணத்தை நோக்கியே செயல்பட ஆரம்பிச்சிட்டோம். அங்கே தான் நம்ம மிகப்பெரிய தவறாக வந்து நிற்கக்கூடிய தவறான ஒரு இடத்துல வந்து நின்றுட்டோம். இப்போ திருப்பி நம்ம முன்னோர்கள், நம்ம கடந்த வீடியோவில் ஒரு மணி நேரம் ஒரு கருத்தில் சிந்தனை பண்ணி போட்டிருந்தேன். அதில் நம்ம வாழ்வியல் முறை எப்படி கடந்து வந்தோம், இப்போ நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்வியலில் கஷ்டப்பட்டு அனுபவப்பட்டு நம்மளுக்கான ஒரு சிறந்த வாழ்வியல் ஒரு நவீன வளர்ச்சி முறையை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அந்த நவீன வளர்ச்சி முறையிலையும் நம்ம வந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம சரியாக நம்மளுடைய கல்வியை பயன்படுத்திக்கல, நம்ம கற்ற கல்வியை பயன்படுத்திக்கல அப்படிங்கிறது. அந்த கற்ற கல்வியை பயன்படுத்திக்கலைங்கிறதுல நம்ம ஆரோக்கியம் மிக முக்கியமானது, வாழ்க்கையும் மிக முக்கியமானது. அடுத்தது இன்பக்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய சிற்றின்பமாக சரி, களவியல் கல்வியாக இருந்தாலும் சரி, அதையும் நம்ம சரியாக பயன்படுத்திக்கல. அந்த களவியல் அப்படிங்கிற சிற்றின்பத்தில் தான் பேரின்பமும் சேர்ந்து இருக்குது. ஓகேங்களா? ஆனால் சிற்றின்பத்தை சரியாக பயன்படுத்திக்காத பொழுது பேரின்பங்கிற ஒன்று கேள்விக்குறி தான். அந்த சிற்றின்பத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இப்போ சிற்றின்பமே தானாக தெரிஞ்சுக்கக்கூடியது அப்படிங்கிறது தான். ஆனால் அதை தெரிஞ்சுக்காத போது அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமாகுது. அப்போ களவியல் கல்வி அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒன்று தான். இப்போ அடிப்படையாக மூன்று கல்வியும் மிக முக்கியமான ஒன்று. முதல்ல ஆரோக்கிய கல்வியை மட்டும் நான் சொல்கிறேன். வாழ்வியல் கல்விங்கிறது ரொம்ப பெரிய கல்வி இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் அனுபவங்கிறது நிறைய இருக்குது வாழ்வியல் கல்வியில். அதை அழகாக தங்களுடைய குழந்தைகளுக்கு அதிலிருந்தே சொல்லிக் கொடுத்துருவாங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது, அது எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம பார்த்துடலாம். இப்போது களவியல் கல்வியும் அப்படி தான், அது எந்த முறையில் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறது. இப்போது ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒன்று மிக முக்கியமான ஒன்று. நம்மளுக்கு வந்து பருவநிலை காலம் மாறும் பொழுது, இப்போ வந்து குளிர்காலம் வந்துடுச்சு, நீர் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுனாலே உயிரினங்கள் புதிய சின்ன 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 உயிரினங்கள், வைரஸ், பாக்டீரியாஸ்ன்னு எல்லாமே டக்குன்னு உயிரெடுப்பு உயிர்த்தெழ ஆரம்பிச்சிடும். நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற மாதிரி நீர் கிடைச்சிட்டா போதும், எல்லா உயிரினங்களும் பிறப்பெடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் சின்ன சின்ன உயிரினங்கள் பிறக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் உபாதைகள் இருக்க தான் செய்யும். வைரஸ், ஃபீவர் அப்படிங்கிறது எல்லாமே தொற்று பரவுதல் எல்லாமே இருக்க தான் செய்யும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த நீரியல் வாழ்வியலை நம்மளுடைய வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது, நம்மளுடைய உணவு பழக்கத்தை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது, நம்மளை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறதுங்கிறத கடைப்பிடிச்சாலே அந்த நோய்களிலிருந்து நம்ம விடுபட்டுடலாம். இது இயல்பான ஒன்று. ஆனால் இன்றைக்கி அந்த நோய்களை கண்டு பயப்படுற அளவுக்கு நம்ம வந்து நிற்கிறோம். அப்போ நம்ம வந்து இயல்பை தெரிஞ்சுக்கல, இந்த இயல்பான மழைக்காலத்துடைய குணாதிசயங்களை நம்ம மறந்துட்டோம். கோடைக்காலம், அதுலேயும் கோடைக்காலத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் இன்றைக்கி பயங்கரமாக பிச்சு உதறப்போகுது, எரிச்சிற போகுது அப்படிங்கலாம் சொல்லும் பொழுது சூரியனை கண்டு அவ்வளோக்குள்ளே பயப்பட வேண்டிய நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். வெயிலோடு உறவாடி விளையாடி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி திரிஞ்சிக்கிட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி கத்திரி வெயில் வருது, நீங்கள் வீட்டுக்குள்ளே பதுங்கிக்கிங்க அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து வாழ்வியல் முறையை மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்வியல் கல்வி அந்தளவுக்கு ஒரு மறதியாகி போச்சு.
அப்போ இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், அப்போ இல்லை அதெல்லாம் ஒரு பெரியதுதான். அப்போ என்ன பரப்பப்படுகிறது, என்ன சொல்லப்படுகிறது, இந்த சோசியல் மீடியா, இந்த சமூகம் நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது, இந்த கார்ப்பரேட் நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி, எதுவாக இருந்தாலும் டக்குன்னு உடனே மருத்துவர்கிட்ட போயிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. ஆனால் நம்ம மருத்துவர்கிட்ட தான் போகணுமா? நமக்கு அது ஒரு பேசிக்கான அந்த உடலை பற்றி, நம்மளுடைய உடலை பற்றி நம்மளுக்கு தெரியணுமா வேண்டாமா? நம்மக்கிட்ட ஏற்கனவே இருந்துச்சு பாட்டி வைத்தியம், வீட்டு வைத்தியம், அதெல்லாம் ஏன் இல்லாமல் போச்சு? அது மேலே ஏன் நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சு? என்ன காரணம்? இன்னும் நம்ம நல்லா யோசித்து தான் பார்க்கணும். என்ன பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது எந்த வயதில் இறப்பு இருக்கும்? அந்தளவுக்கு நம்ம மருத்துவத்தால் எல்லாத்தையும் இறந்துட்டோமா, இழந்துட்டோமா? இப்போ இருக்கிற நவீன மருத்துவம் யாரையும் இழக்கவில்லையா? எல்லாத்தையும் குணப்படுத்திக்கிட்டே இருக்குதா? அப்படி குணப்படுத்திக்கிட்டே இருக்குதுன்னா ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் இது ஒரு சீரியஸ் கேஸுங்க, நீங்கள் கையெழுத்து போட்டால் தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும், நீங்கள் இதில் முதல்ல கையெழுத்து போடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுலேயே ரிஸ்க் ரேஷியோ, இந்த மருத்துவ முறையால் உயிரிழப்பு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கும் சேர்த்து தான் நம்மளுக்கு கையெழுத்து போட வைப்பாங்க. அதுபோல் இன்றைக்கி மருத்துவ முறை பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டுங்கிறதுனால எல்லோரும் 120 வயசு வரையும் வாழவே இல்லை. இன்றும் அகால மரணங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அந்த மருத்துவத்தையும் முழுமையாக நம்ப வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. அந்த மருத்துவம் நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் 120 வயசு வரையும் நல்லா ஆரோக்கியமாக வாழ வைக்கிதுங்க, சந்தோஷமாக வாழ வைக்கிது அப்படின்னா நம்ம அந்த மருத்துவ முறையை முழுமையாக நம்ம போகலாம். நம்ம நவீன வளர்ச்சியை வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நவீன வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் நம்ம பண தொழிலுக்குள்ளே மாட்டி கிடக்கிறோமே தவிர நம்மளுடைய ஆரோக்கியத்துக்குள்ளே வரல அப்படிங்கிறத இன்றைய நடைமுறை சொல்லும். ஏன்னா வந்து வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு எவ்வளோ வளர்ந்து வந்திருக்கணும். அப்படி வளர்ந்து வந்தது தான் இன்றைய மருத்துவ முறையும். அப்படி மருத்துவ முறையை அனுபவிக்கும் பொழுது தான் அதனுடைய எஃபெக்ட், நம்மளுக்கு விளைவுகள் தெரியும் இல்லையா? இன்றைக்கி நம்ம அந்த விளைவுகளை சொல்லும்போது நம்மளுக்கு தெரியும், எந்த மருத்துவம் அந்த மருத்துவம் நோய்களை குணப்படுத்தவில்லை, நம்மளுக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது, அதனால் மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதே மருத்துவத்தை நம்ம வந்து சந்தோஷமாக ஏற்று கொண்டவர்கள் இருக்கிறாங்க. ஐயோ என்னால் தவறுனால தான் இந்த மாதிரி நோய் வந்துச்சு, இந்த மருத்துவம் தான் என்னை இப்படி காப்பாற்றி வச்சிருக்குது, நான் டெய்லி மாத்திரையை போட்டு நான் இன்றைக்கி பழிச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. அது அவர்களுடைய புரிதல். அப்புறம் புரிதல்ங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இது என்னுடைய புரிதல் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன் நோய் வருது? இவங்கள்ட்ட போய் தான் நோய் குணமாகணுமா? ஏன் நோய் இல்லாமல் நம்ம என்னால் வாழ முடியாதா? முதுமைனா ரொம்ப கஷ்டமான விஷயமா? ஏன் எல்லாத்துக்கும் நோய் வருமா? ஒரு 50 வயசு ஆயிடுச்சுன்னா உடனே நோய் வந்துருமா? அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எனக்கு எழ ஆரம்பிச்சது. சிந்திக்க ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி இந்த மருத்துவம்லாம் இல்லாமல் அவங்க வாழலையா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எழ ஆரம்பிச்சிச்சு. அப்போ மருத்துவம்னா என்ன, நம்மளுக்கு நோய்கள்னால் என்ன அப்படிங்கிற ஒரு தேடல் வருவ ஆரம்பிச்சு. நானும் நம்மளுக்கு இன்றைக்கி தான் நவீன வளர்ச்சி ஆகிப்போச்சு. எதுவாக இருந்தாலும் டக்குன்னு கூகுளில் தேடி பார்த்து தகவல் எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் யூடியூப் வீடியோஸ் இது எல்லாமே. அதுக்கப்புறம் அடுத்த நவீன வளர்ச்சி, ஏன்னா டைப் பண்ணுறது கூட அன்றைக்கி எழுதுறதுக்கும் நிறைய கஷ்டப்படுவாங்க. நம்ம அந்த காலத்துலேயே எழுதி எழுதி வந்தவர்கள், பிளாக்கரில் எழுதி எழுதி நிறைய போஸ்ட் போட்ட நம்ம நிறைய போஸ்ட்டெலாம் படிப்போம். அதுவும் இன்றைக்கி யூடியூப் வீடியோஸ் ஆனதுனால இன்னும் நிறைய தகவல் ஈஸியாக எல்லோரும் அப்படியே வாய்ஸ் ஓவரில் டக்குன்னு ரெக்கார்ட் பண்ணி வீடியோ மொபைலே ரெக்கார்டு பண்ணி எல்லாம் லோடு பண்ணிடுறாங்க. அப்போது இந்த நவீன நம்ம வந்து காலகட்டத்தில் நம்மளாம் இன்டர்நெட்டுக்குள்ள பல வருடங்களுக்கு முன்னாடியே உள்ளே வந்துட்டோமோ, அன்றைக்கி இருந்த பிளாக்கரில் அன்றைக்கி இருந்த டெக்ஸ்ட்டில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, பிளாக் போஸ்ட் பண்ணியிருந்த காலத்துக்கு அன்றைக்கி வந்து நிறைய பேர் உள்ளே வர்றதுக்கு அன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியாது, இன்டர்நெட்டை பற்றி அவ்வளோ தெரியாது. அந்தளவுக்கு பல மருத்துவத்தை இப்போ பழையவர்கள் முதியவர்களுக்கு தெரியாது. அதுக்கு ஒரு இப்போ எல்லாருமே பெரியவர்கள் எல்லோருமே வீடியோஸ் மூலமாக வந்ததுனால வீடியோஸை டக்கு டக்குன்னு ரெக்கார்டு பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்ககிட்ட இருந்தெல்லாம் தகவல் படிக்கும்போது பழமையான தகவல் நிறைய கிடைக்குது. எல்லாம் படித்து பார்க்கும்போது ஆரோக்கியங்கிறது ஒரு சின்ன மேட்ரு, எளிமையாக கற்றுக்கக்கூடிய ஒரு மேட்ரு. அதுலேயும் தெளிவாக சொல்கிறாங்க, ஆரோக்கியத்தில் மிக முக்கியமானது பட்டினியை மிகச்சிறந்த மருத்துவம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அப்போ நல்லா தூக்கமும் பட்டினியும் ஒரு தனிமையும் இருந்துச்சுன்னா நோய்கள் விரைவாக குணமாகும் அப்படிங்கிறது தான். அமைதியான முறையில் நம்ம நோய்களிலிருந்து விடுபட்டு கொள்வதற்கு பட்டினி சிறந்த மருத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு தகுந்த உணவியல் முறையும் கொடுக்கப்பட்டிருக்குது, அதையும் சொல்கிறாங்க. முன்னோர்கள் சொல்கிறாங்க, இந்தந்த உணவுக்கு இந்த மாதிரி கஞ்சி காய்ச்சி சாப்பிட்டுக்கோ, இதை இப்படி சாப்பாடு, இதை நிறுத்திக்கோ, இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, பத்திய முறையும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டி வைத்திய முறைகள் எல்லாமே ஓரளவுக்கு அப்படியே இருந்தது எல்லாமே இன்றைக்கி புதிய நவீன மருத்துவம் அப்படிங்கிற பேரில் நம்ம மறந்துட்டோம். இன்றைக்கி அதுவே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே இது பஞ்சபூத மருத்துவம் அப்படிங்கிற அக்குபஞ்சர் மருத்துவம் இன்னும் எளிமையாக இருக்குது. நம்மளுடைய முறை வாழ்வியல் முறையை சீர்படுத்தி கொள்ளும் பொழுது எளிமையாக நோய்களிலிருந்து விடுபட முடியுது. இப்போ நானும் கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு மேலே இந்த வாழ்வியல் முறையில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இயற்கை வாழ்வியல் முறை. நோய் அப்படின்னா மருத்துவர்கிட்ட போகவே கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது கடைசி காலம் வரையும் அப்படி தான் அந்த கொள்கையை நான் வந்து கடைபிடிக்கிறோம். அந்த கொள்கை, இந்த கொள்கை வந்து இருக்கும், நிறைய இயற்கை சார்ந்த பேச்சாளர்கள் நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஆனால் அவங்க கூட சேர்ந்தவங்க ஒரு சின்ன நோய் வந்துடுச்சுன்னா அவரை டக்குன்னு இல்லை நீங்கள் மருத்துவத்தில் பார்த்தே ஆகணும், நீங்கள் ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து இப்படி சும்மாவே இருந்தால் எப்படி நோய் குணமாகும், நீங்கள் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்க சேர்ந்து அவங்கள ஒரு மருத்துவத்தில் கொண்டு தள்ளி விட்டுருவாங்க.
ஆனால் அவங்க பலமுறை வந்து பேசியிருப்பாங்க, நான் மருத்துவர்கிட்டே போக மாட்டேன், இயற்கை என்னை நோய்கள் குணப்படுத்தி விடும், இந்த இறைவன் குணப்படுத்தி விடுவான்னு சொல்லலாம், இல்லை இந்த உயிர் எனக்கு குணப்படுத்தி விடும் அப்படின்னு சொல்ல தனக்கு தானே நோய்கள் குணப்படுத்திக் கொள்ளும், இந்த உடல் குணப்படுத்திக்கணும் சரி ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர்கள் கூட இந்த கூட இருக்கிறவங்க ஐயோ நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவத்துக்குள்ளே தள்ளி விட்டுருப்பாங்க, வேறு ஒரு மருத்துவத்துக்குள்ளே தள்ளி விட்டுருப்பாங்க. அதெல்லாம் நான் பார்த்து அதையும் நான் வந்து வீடியோஸ் மூலமாக நடக்கிறதையும் இந்த வாழ்வியலில், இந்த வாழ்க்கையில், இந்த சமூகத்தில் நடக்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி இது நம்ம உறுதித்தன்மையாக இருக்கணும். இந்த உயிரே இந்த உடலுக்கான சிறந்த மருத்துவர்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த கொள்கையில் நம்ம தெளிவாக இருக்கணும். எந்தெந்த தொழில் கொள்கையோ கடைபிடிக்காமல் இருக்கும், இந்த ஒன்றையாவது கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்றையாவது கடைபிடிக்கும். இப்போ இது வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த கொள்கையில் கூட சேர்ந்துருக்கவங்களும் அதை கடைபிடிக்கும் பொழுது ஒரு முழு நம்பிக்கையான ஒரு நம்பிக்கை. அப்போ அந்த முழு நம்பிக்கை தான் முழுமையான சமூக நம்பிக்கையாக மாறும் பொழுது தான் உண்மையான ஆரோக்கியமான வாழ்வியலுங்கிறது சாத்தியப்படும். அது சமூக நம்பிக்கையாக மாறணும், ஒரு தனி மனிதனுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதுக்கு தகுந்தவர் தான் என்னுடைய, அதுக்காக தான் வீடியோஸ் நிறைய போட்டு போட்டு இதை வந்து பரப்ப பரப்ப ஒரு நம்பிக்கை, ஒரு சிந்தனை வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு அறிவு வளர்ச்சி ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அதை நம்புவாங்க. அவங்களுக்கும் ஒரு அனுபவம்னு ஒன்று வரும் இல்லையா, வேறு ஒரு மருத்துவத்தில் போயிட்டு அதுக்கு என்ன அப்படிங்கிறது வரும்பொழுது. இப்போ நம்ம வந்து அடிப்படை கல்வியில் சும்மா இந்த குழந்தைகள் உணவு உட்கொள்வதை கூட ஒரு வயசில் என்ன உணவு உட்கொள்ள வேண்டும், 2 வயசில் என்ன உட்கொள்ள வேண்டும், 3 வயசில் என்ன உணவு உட்கொள்ள வேண்டும், இதை கூட ஒரு மருத்துவர் சொல்லி தான் தெரியணுமா? வீட்டில் இருக்கவங்க பெரியவங்களுக்கு தெரியாதா? ஏன் நம்மளை ஒரு பேரண்ட்ஸ் பெற்று வளர்க்கலையா? அதுக்கு முன்னாடி உள்ள தாத்தா பாட்டிங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு கொஞ்சம் கேள்வி கேட்டு பாருங்கள். அவங்களாம் நம்மளை வளர்க்கலையா? அந்த ஒரு கேள்வி கேட்டு பார்த்தா நம்ம இன்றைக்கி இருக்கிற கல்வி நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு ஜீரோ தான். அதே மாதிரி தான் குழந்தை தாய் வயிற்றில் வளருவதும் அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு இன்றைக்கி அதுக்கு ஒரு ஒரு புதிய ட்ரீட்மெண்ட் மருத்துவ முறை வந்துக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு 3வது மாதம், 4வது மாதம், 5வது மாதம்ட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் குழந்தை பெற்றெடுக்கவில்லையா? தாய்மார்கள் பெற்றெடுக்கவில்லையா? அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அவங்களாம் என்ன கற்றுக்க, என்ன தெரிஞ்சிருந்தாங்க, என்ன படிச்சிருந்தாங்க? அந்த இயல்பான படிப்பு அறிவு நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. அதைத்தான் இங்கே இந்த வாழ்வியல் கல்விங்கிறதுல சொல்கிறேன். இது வந்து எங்கேயும் வெளியில் போய் படிக்கிறதில்ல, படிப்பு பட்ட படிப்பு இல்லை. நம்ம இயல்பாக நம்மளோடு இருந்த வாழ்வியல் அறிவு, வாழ்வியல் கல்வி, இந்த வாழ்வியலுக்கான அடிப்படை கல்வி நம்மக்கிட்ட இருந்தே போயிடுச்சு, நம்ம வீட்டில் இருந்து போயிடுச்சு. அதைத்தான் நம்ம வந்து இங்கே வந்து சிந்திக்கிறோம். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த இயல்பான ஆரோக்கியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
களவியல் கல்வி, சிற்றின்ப கல்வின்னு கூட சொல்லலாம். சிற்றின்ப கல்விலாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு குடும்ப சூழலேருந்து பிறந்து வளர்ந்து வந்தான். பட் இன்றைக்கி உள்ள சூழலில், இன்றைய உள்ள நவீன யுகத்தில் அது எல்லாமே தவறுதலாக இருக்குது. இப்போ வந்து பெரியவர்கள் சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, ஒரு களவியல் அப்படிங்கிறது மாதம் ஒரு முறை இருந்தால் நல்ல விஷயம். விந்துவோ இந்திரியமோ அதிகமாக சுக்கிலமோ அதிகமாக செலவிடக்கூடாது. அது உடலில் இருக்க இருக்க சிறந்த ஒரு ஆரோக்கியம் இருக்கும். அதுதான் அன்பை கொடுக்கக்கூடியது, அன்பை வலுப்படுத்தக்கூடியது. அப்போ அன்பு இருக்கணும், ஒரு கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருக்கணும்னா அங்கே விந்து பாதுகாக்கப்பட வேண்டும், சுக்கிலம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் பிரச்சனைகள் ஏற்படும்போது எரிச்சல், கோபங்கள், சண்டைகள் தானாக உருவாகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அன்பு எங்கேருந்து வருது? அந்த விந்துலேருந்தும் சுக்கிலத்துலேருந்தும் இருக்குதுங்க. அப்போ இறைவன் அன்பு வடிவத்தில் இருக்கிறாங்கும் போது அந்த உயிர் சத்தான உயிர் ஆற்றலில் அங்கே அன்பு இருக்குது, அதை வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தெளிவு கிடைக்குது. அப்போ உறவியலில் ஒரு பத்தியம் இருக்கணும். பத்தியம் இருக்குதுன்னா விந்தை வெளியேற்றாமல் அதை உடலுக்குள் தேக்கி பேரின்பத்தை காணக்கூடிய ஒரு வழிமுறை தான் பேரின்ப கல்வி, இன்ப கல்வி அப்படின்னு சொல்லலாம். அது தானாகவே வந்து உப்பு நீர் வந்து உப்பாக மாறும் இல்லையா? நாளாக நாளாக அப்படியே உப்புவாக மாறும். அப்பு உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பேரின்ப கல்வியில் வரும். உப்பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு உப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விந்து நிலை வந்து உப்பு நிலைக்கு மாறும் பொழுது அது அன்பு நிலை, பேரின்ப நிலையை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்தளவுக்கு போக வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு இன்பவியலாவது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்ப கல்வி, இன்பத்தை சரியாக அனுபவிக்கிறதுக்காக தெரிஞ்சிருக்கணும். அந்த இன்பத்தை கூட நம்ம சரியாக அனுபவிக்கலை அப்படிங்கிறது இன்றைக்கி தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிற கல்வியல் முறை இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வேணும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போது இதை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய வீடியோஸ் வர ஆரம்பிக்குது. அப்போ வாழ்வியல் முறையில் இதுவும் கணவன் மனைவிக்குள்ளே தெரியல. ஒரு பருவக்கல்வி, ஒரு பருவம் இந்த இளைஞர்களுக்கு, இளம் வயதினருக்கு தெரியவில்லை அப்படிங்கிறது இன்றைய ஒரு குறைபாடு. இது எல்லாமே அடிப்படையான வாழ்வியல் கல்வி. அடிப்படையாக இது வந்து ஒரு வீட்டு கல்வி, வீட்டில் ஒரு பாட்டி சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கல்வி, பெரியவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கல்வி, எப்படி இருக்கணும் எப்படிங்கிறது அது இளையவர்கள் அதை நம்ம சரியாக சொல்லிக் கொடுக்கல. அந்த பழக்க வழக்கம் ஏதோ மாறிப்போச்சு.
இப்போ இதெல்லாம் எப்படி சொல்லிக் கொடுக்கலாம்? இப்போ வந்து நம்ம பழக்க வழக்கத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணால், இப்போ சிவராத்திரி அப்படின்னு ஒரு நாள் வரும், சிவனை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆடிப்பட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் கொண்டாடுவாங்க. இப்படி வருஷத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விழாக்கள் வந்து கொண்டாடுவாங்க. அந்த விழாக்களுக்கு பின்னால் ஒரு அறிவியல் இருக்கும். ஏதோ ஒன்று மக்களுக்கு வந்து அந்தந்த வருடங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டாங்க. அதனால் அந்த ஃபங்க்ஷன் வச்சாங்க. அது தலைமுறை கடந்தும் அது பரவிக்கிட்டே இருக்கணும். அது தொடர்ச்சியாக நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய கல்வி முறை அப்படிங்கிறதுக்காக தான் அது அந்தந்த வருடத்தில் விழாவாக கொண்டாடப்பட்டது. அதன் மூலமாக அதை பற்றிய சிந்தனை அன்றைக்கி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் புதிய பிறப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது இல்லையா? அப்போது ஒவ்வொரு வருடமும் சொல்ல சொல்ல அந்த புதிய தலைமுறைக்கு அது கடத்தப்பட்டு கொண்டே இருக்கும். தகவல் கடத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டிய தகவல்களை தான் விழாவாக கொண்டாடினாங்க. அப்போது முக்கியமான தகவல் பரப்பப்பட வேண்டும், தலைமுறை தாண்டியும் வளர வேண்டும், அந்த அறிவு வளர வேண்டும்ங்கிறதுக்கான அந்த சிந்தனையை அந்த ஒரு நாள் அது பற்றிய சிந்தனையை இருக்க வேண்டும்ங்கிறதுக்கான அந்த நிகழ்வை கொடுத்தாங்க. இப்போ ஆடிப்பட்டம் அப்படின்னா அதில் விவசாயம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு இருக்கலாம். ஆனால் விவசாயம் அன்றைய காலப்பட்டதும் எல்லோரும் விவசாயி தான். ஏன்னா எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? எல்லாரும் உணவு சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கும். அப்போ எல்லாருக்கும் அந்த உணவியல் சம்மந்தப்பட்ட ஒரு அறிவு இருக்கணும் இல்லையா? அப்போ அன்றைய நாளில் அது பற்றிய சிந்தனைகள் முழுமையாக பேசப்பட வேண்டும். உணவியல் பற்றி எப்படி இயற்கையாக உணவுகளை பாதுகாக்கிறது, எப்படி உணவை உற்பத்தி செய்வது அப்படிங்கிற அந்த தகவல் வரும். அப்போ நீர் நமக்கு வந்து இயற்கையாக மழை நீர் வருது. அந்த நீரை எப்படி சேகரிப்பது, எப்படி நம்ம பாதுகாப்பாக பயன்படுத்துவது? பஞ்ச காலத்தில்னு சொல்லுவோம் இல்லையா? உணவு இல்லைன்னா பஞ்ச காலம் வரும், நீர் இல்லாத வறட்சி காலம் வரும். அந்த காலத்தில் கூட அந்த நீரை சேகரித்தாதானே பயன்படுத்திக்க முடியும். அந்த காலகட்டம் அந்த அறிவு எல்லாமே முன்னோர்களிடந்து வந்திருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது எல்லாமே அந்த அறிவு வந்து ஒவ்வொரு வருஷமும் கடத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது இயல்பான இதுதான் குடும்ப கல்வி, சமூக கல்வி, நலக்கல்வி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தால் தான். இன்றைக்கி எவ்வளோ மேடை பேச்சு எவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ விழாக்கள் கொண்டாடுறோம். அதே போல் இந்த அடிப்படையான வாழ்வியல் கல்விகளை மூன்றாக பிரித்து சொல்வதில் என்ன கஷ்டம்? நம்மளுடைய குடும்பத்துக்கு சொல்லிக் கொடுப்பதில் என்ன கஷ்டம் நினச்சி பாருங்கள். அது ஏன் நம்ம சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்கல? நீர் மேலாண்மை, இயற்கை விவசாய மேலாண்மை, அதையெல்லாம் ஏன் ஒரு பொதுப்படையாக எடுத்துக்கொண்டு செயல்படுத்தவில்லை? இன்றைக்கி தனித்தனியாக இன்றைக்கி வந்து நீர் மேலாண்மை பற்றியும் இயற்கை விவசாயம் பற்றியும் ஆரோக்கிய கல்வியை பற்றியும் ஒருத்தர் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது ஒரு பொதுப்படையாக ஒரு சமூக கல்வியாக ஒவ்வொரு குடும்பமாக எடுத்து செயல்படுத்தவில்லை.
அது செயல்படுத்த வேண்டிய ஒன்று. செயல்படுத்த வேணாதான் இனிமேல் சமூகம் திருந்தும். அந்த திருந்தும் போது தான் நம்முடைய வாழ்வியல்ங்கிறது இன்பமாக மாறும். இன்றைக்கி உள்ள பிரச்சனைகள் தீர்க்கணும் அப்படின்னா இந்த அடிப்படை கல்வியை நம்ம கற்றுக்கணும். இல்லாட்டினா நம்ம கற்றுக்காம எதுவுமே தெரியாமல் தான் இருப்போம். ஏதோ பணத்தை சம்பாதிக்கிறது கற்றுக்கிட்டோம், பணம் இருந்தால் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அப்படி பணம் இருந்தாச்சுன்னா இன்றைக்கி எல்லாமே ஆரோக்கியமாக எல்லாரும் 120 வயசு வரையும் வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் பணத்தால் யாரும் வாழலை. தன்னுடைய சுய ஒழுக்கத்தால், தன்னுடைய அறிவினால தான், சுய சிந்தனையாலும் தன்னுடைய சுய அறிவினால தான் முன்னேறி வாழ்மை, நீண்ட ஆயுள் வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியுமே தவிர பிறர் சொல்லியெல்லாம் நம்ம வந்து வாழ்ந்துட முடியாது. பிறர் நம்மளுக்கு மருத்துவம் பார்த்துருவாரு, பணம் கொடுத்தா மருத்துவம் பார்த்துருவாரு, பணம் கொடுத்தா இது பண்ணிடுவாருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சந்தோஷமாக வாழ முடியாது. நமக்கான சுய சிந்தனை இருந்தால் மட்டும்தான் நம்ம மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்போ சுய சிந்தனையை வளர்க்கக்கூடிய அடிப்படை கல்வி நம்மக்கிட்ட இருக்கும். இந்த அடிப்படை கல்வியெல்லாம் மருத்துவத்தை பற்றிலாம் நீங்கள் வெளியே போய் படிக்க முடியுமா? அது மிகப்பெரிய செலவினமாக ஆகிப்போச்சு. அதை படிக்கிறதுக்கு வேறு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவக்கெல்லாம் அவ்வளோ பெரிய கல்வியாக? ஒரு 2-3 நாள் முயற்சி எடுத்து வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த உடலை பற்றி ஆரோக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மருத்துவ முறை நிறைய இருக்குது. அதில் பஞ்சபூத மருத்துவம், ஆரோக்கியம், அக்குபஞ்சர் மருத்துவம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உடலியலை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு போயிடலாம். அதெல்லாம் ஒரு 2-3 நாள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். அப்போது வருஷத்துக்கு ஒரு முறை இதை நம்ம வந்து பேசிக்கிட்டே இருந்தால், அந்த ஆரோக்கிய முறையை பற்றி பேசிக்கிட்டே இருந்தால், நீங்கள் ஒரு 10 வயசில் கேட்க ஆரம்பித்தார், ஒரு 15 வயசில் கேட்க ஆரம்பிக்கிறோம் வச்சுங்களேன், 20 வயசு 5 வருஷம் கேட்கும்போதே அது தெளிவாயிரும். அது மட்டும் இல்லாமல் காலம் ஃபுல்லாக வருஷம் வருஷம் கேட்கும் பொழுது ஏதோ இடையில தப்பு பண்ணியிருந்தாலும் திருப்பி அந்த நிலைக்கு திரும்பி வந்துடுவாங்க. அப்போ ஒவ்வொரு தலைமுறையும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது தலைமுறை தலைமுறையாக கடந்து போயிட்டே இருக்கும். ஆரோக்கிய கல்விங்கிறது இயல்பாக நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் தான் இயல்பாக மூன்று எல்லா கல்வியும், சமூக கல்வியும் சரி, இது எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். இது முறையை நம்ம சரியாக பயன்படுத்தியிருக்கோமானா பண்ணல. நம்ம திருவிழாக்களில் இதை நம்ம சரியாக பயன்படுத்தவில்லை. இன்றைக்கும் கிராமங்களில் விழாக்கள்லாம் இருக்க தான் செய்யுது. ஏதோ ஒன்று இருக்கும், ஏதோ ஒரு வரலாறை கடத்துவாங்க, ஏதோ ஒன்று கடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை முறைப்படி இன்றைய இருக்க வேண்டிய இன்றைய தேவைக்கு தகுந்தவர் நம்ம சரியாக மாற்றம் செய்ய வேண்டும். மாற்றம் ஒன்றே நிலையானது அப்படின்னு சொல்லுவாங்க. மாற்றம் இருக்க வேண்டும். இன்றைக்கி இருக்கிற மாற்றம் நம்மளுக்கு தேவையானது. இந்த நீரியல் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, அதாவது உணவியல் சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியமான கல்விகளை ஆரோக்கிய கல்வியை சம்மந்தப்பட்டது, கல்வியை சம்மந்தப்பட்டது, சமூக கல்வி, இந்த அஞ்சையும் அடிப்படையான விஷயம்.
இதை பற்றிய பேச்சுக்கள் நம்மளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விழாவாக கொண்டாடி அதை பற்றிய பேச்சு கண்டிப்பாக இருக்கணும். இன்னும் அன்றைக்கி வந்து மேடை பேச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் சமூகம் அளவில் மிகப்பெரிய அளவில் தொடர வேண்டும். இந்த தேசத்தின் விழாவாக அது கொண்டாடப்பட வேண்டும். நாட்களாக எடுத்து கொண்டாட வேண்டும். இன்றைக்கும் டேஸ்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த டேஸ் அளவுக்கு நமக்கு ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட விழிப்புணர்ச்சி வந்து அதை சமூக அளவில் பெரிய அளவில் கொண்டாடுறோமா அப்படின்னா இல்லை. ஃபாதர்ஸ் டேன்னு சொல்கிறோம், மதர்ஸ் டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்கள் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த சமூக கல்விக்கான ஆரோக்கிய கல்விகளை பற்றிய ஒரு நாள் எடுத்து அந்த ஒரு நாளும் சிறப்பாக கொண்டாடி அந்த தகவல் ஃபுல்லாக சொல்லி கொடுக்குறது. மேடை பேச்சு கருத்துக்களை சொல்ல அன்றைக்கி வந்து ஒரு நம்மளுக்கு மேடை பேச்சுக்கெலாம் ஏதாவது ஒன்று எடுத்து ஒரு தலைவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் நம்ம ஏன் இந்த ஆரோக்கியத்தை பற்றி பேச வேண்டிய பேசலாமே, ஒரு நாள் குறிப்பிட்டு எடுத்து பேசலாமே ஆரோக்கியத்தை பற்றி, இந்த வாழ்வியல் பற்றி, கல்வியல் பற்றி, இந்த அடுத்த தலைமுறைக்கு ஒவ்வொரு தலைமுறையும் சிறப்பாக வாழ்வதற்கான இந்த வாழ்வியல் கல்வியை பற்றி பேசலாமே. ஒரு 5 நாட்கள் வருஷத்தில் ஒவ்வொரு நாள் ஒரு 5 மாதம் ஒவ்வொரு நாளும் வச்சு கொண்டாடலாமே, கொண்டாடுவோம். கண்டிப்பாக வாழ்வியல் கல்விகள் நம்மளுக்கு தேவை. கண்டிப்பாக அந்த மாற்றங்களும் நம்மளுக்கு வரும். இப்பவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் பெரிய அளவில் அது கவனம் செலுத்தி ஒவ்வொருவரும் முன்னெடுத்து செயல்படும் போது, அதை கவனம் செலுத்தும் போது கண்டிப்பாக சிறப்பான வாழ்வியல் அடுத்த இந்த தலைமுறையிலேருந்து தொடங்கும், இன்றையிலேருந்தே தொடங்கும் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். ஓகே, வாழ்வியல் கல்விங்கிறதுல கவனம் செலுத்துங்க. இன்று வாழ்வியல் கல்விங்கிறது கெட்டு போய் கிடக்குது. அடுத்த அந்த வாழ்வியல் கல்வியை சீர்படுத்த முயற்சி செய்யுங்கள், செய்வோம். நன்றி.